بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இஸ்லாமிய மார்க்கத்தின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் வழிமுறையை அனுதினமும் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. செய்திகளில் மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய செய்தியான அல் குர்ஆன் என்றும், நடைமுறையிலே மிகச்சிறந்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை என்றும், காரியங்களில் எல்லாம் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை என்றும், புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பித்அத்துக்கள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடும், ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நம்மை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் இந்த சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை நானும் உங்கள் முன்னிலையிலே நினைவூட்டியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தை படைத்த இறைவன் இந்த உலகத்துல இயற்கையை வைத்து நமக்கு ஏராளமான சோதனைகள் நமக்கு வழங்குறான். இப்ப நான் அண்மை காலமா பார்த்தோம்னு சொன்னா உலகத்துல ஒரு பகுதியில வெள்ளத்தினால மழையை கொண்டு அல்ல என்ன செய்யறான், சோதனை கொடுக்குறான். இன்னொரு பக்கத்தை நாம பார்த்தோம் என்று சொன்னா போர் யுத்தங்கள் மூலமாக மக்களுக்கு சோதனையாக இருக்கிறது. இப்ப இலங்கையில வாழக்கூடிய மக்களுக்கு மிக மிக ஒரு தற்போதைய காலத்துல மிகவும் சோதனையாக இருக்கிறது என்னது? இந்த வெயில். இந்த வெயிலுடைய சூட்டை நம்ம தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கிறோம். எங்கேயாவது ஒரு சிறிய வேலைக்கு நாங்க வெளியே போயிட்டு வந்தாலும் வீட்டுல என்னது ஐஸ் தண்ணி இருக்காதா, ஃபேன் இருக்காதா? இப்ப ஃபேனை திறந்தாலும் சூடு காத்து தான் வருது, அது தனி விஷயம். இருந்தாலும் ஐஸ் தண்ணி எங்க குளிர் எங்க இது ஏசிக்கிற ஒரு இடத்துக்கு நான் போய் சும்மா ஒரு கடைக்கு என்ன செய்யறது, ஏசி போட்டு இருந்தா போன நேரம் போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு இருந்துட்டு வாருது. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்துல அடிக்கக்கூடிய இந்த வெயில தாங்கிக் கொள்ள முடியாம இருக்குது. இந்த வெயிலுடைய வெப்பத்தை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்றாங்க என்ன தெரியுமா?
வெயிலுடைய வெப்பம் அதிகமாகும் போது நீங்க என்ன செய்யுங்க, லுஹருடைய தொழுகையை வந்து தாமதப்படுத்துங்க. வெயில் அதிகமாக அடிச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்ய, லுஹர் தொழுகையை கொஞ்சம் லேட் ஆகி தொழுவுங்க. ஏன்னு சொன்னா கடுமையான வெப்பம் என்பது நரகத்தின் வெப்ப காற்றின் வெளிப்பாடாகும். நரகத்துல வெப்பம் என்று சொல்லல, நரகத்துல வீசக்கூடிய காற்றின் வெளிப்பாடு. காற்றுன்னு கூட இல்ல, அந்த காத்து அடிக்கிறதால வர்ற எஃபெக்ட் தான் நான் பாதிக்கக்கூடிய இந்த சூடு. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்க, நரகத்தினுடைய காற்று, வெப்ப காற்று எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி அடிக்கக்கூடிய காத்துல ஒரு எஃபெக்ட் தான் நாம அனுபவிச்சு கொண்டு இருக்க இந்த சூடு. இதை கூட தாங்க முடியாத நிலையில நாளை மறுமையில மஹ்ஷர்ல அல்ல நமக்கு அருகாமையிலே சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்படும் பொழுது நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொருவரும் தான் செய்த பாவத்திற்கு ஏற்ப கரண்டை கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பு அளவு, கழுத்தளவு என்று சொல்லி இந்த வேர்வையிலே மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நாம் எந்த அளவில் மூழ்கி கொண்டு இருப்போம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்கணும். நம்முடைய காரியங்கள் எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணணும், பரிசீலனை செய்யணும். நம்ம என்னென்ன பாவங்களா செஞ்சிருக்கிறோம், நம்ம பாவத்தினால் நாளை மறுமையில நாம எந்தெந்த துன்பங்களுக்கு உள்ளாகுவோம் என்பதை ஒவ்வொரு காரியங்களூடாக நாங்கள் என்ன செய்யணும், சிந்தித்து சிந்தித்து செயற்படணும். இல்லைன்னு சொன்னா நரகத்துல புலம்பக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எவ்வாறு புலம்புவோம் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். தகாது தமையசு மினல் கைல், நரகம் கோபத்தால் வெடித்து முற்படும் பொழுது குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஹலஹும் ஹஸலத்துஹா, கூட்டம் கூட்டமாக மக்களை அவர்களை இழுத்து வந்து நரகத்திலே வீசுவார்கள். வீசப்படுகிற பொழுது நரக காவலாளிகள் அவர்களிடம் கேட்பார்கள், அலம் யஅதிக்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை செய்யறதுக்கு யாருமே வரலையா? நீங்க செய்து கொண்டிருந்த காரியங்கள் தப்பு, தவறு, குற்றம்னு சொல்லி இதை செஞ்சா உங்களுக்கு பாவம் கிடைக்கும் என்றும் அல்லாஹ் தண்டிப்பான்னு சொல்லியும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்பவர்கள் யாருமே வரலையான்னு சொல்லி நரகத்தினுடைய காவலாளிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள். அந்த டைம் அவர்கள் சொல்வார்கள், காலு பலா, ஆமா வந்தாங்க. கது ஜா அனா நதீர், எங்களுக்கு எச்சரிக்கை செய்யறதுக்கு வரதான் செஞ்சாங்க. நாங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை பார்த்து, நாம வழிகேட்டுல இருக்கிறத பார்த்து, இதெல்லாம் தப்பு, தவறு, குற்றம், நீ இதெல்லாம் செய்யக்கூடாது, இறைவன் வழிகாட்டுறதான் செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு, எங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருந்தார்கள், எங்களை எச்சரித்துக் கொண்டார்கள். ஆனா நாங்க என்ன செஞ்சோம் தெரியுமா? ஃபகத்தப்னா, அவங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு நினைச்சு கொண்டிருந்தோம். ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற பொழுது அதை நாம கணக்கெடுக்காம, அதை நாம செவியேற்காம விடுறதா என்ன அர்த்தம்? அது பொய்ன்னு நாம நம்ம அறியாம நினைச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாவத்தை கூட நமக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுதுன்னு சொன்னா அந்த பாவத்தை நாங்க திரும்ப திரும்ப செய்யறோம்னு சொன்னா நம்ம என்ன செய்யல, அந்த விஷயத்தை ஒழுங்கா நாம கணக்கெடுக்கல. கணக்கெடுக்காம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் பொய் என்றுதான் நினைச்சு கொண்டு இருக்கிறோம். அதான் குர்ஆன்ல சொல்றேன், நாங்க என்ன செஞ்சு கொண்டிருந்தோம், அவங்க சொல்றத பொய்ய நினைச்சு கொண்டிருந்தோம். வக்குல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷை, அல்லாஹ் எங்களுக்கு அப்படி எதையுமே அருளல்ல, அப்படி எந்த ஒரு ரூல்ஸையும் அந்த ஒரு சட்டத்தையும் எங்களுக்கு தரலன்னு சொல்லி நாங்க நினைச்சு கொண்டு இருந்தோம். அது மட்டுமா, என் குன்தும் இல்லா ஃபீ ضலாலின் கரீப், அவர்கள் மாபெரும் வழிகேட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி கொண்டிருந்தோம். இவங்க வழிகேட்டில் இருந்து கொண்டு நம்மை நல்வழியிலே எச்சரிக்கை கூடியவர்கள் நாம் என்ன செஞ்சு கொண்டிருந்தோம், இவங்க மாபெரும் வழிகேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தோம். அப்படி சொல்லிவிட்டு அவர் என்ன தெரியுமா புலம்புவார்கள்? வகாலு, அவர்கள் கூறுவார்கள், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு, நாங்கள் அவர்கள் சொல்வதை செவியேற்றிருக்க கூடாதா? அவங்க சொல்றதை நாங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்க இருந்துச்சு, அதை சொல்றதை கொஞ்சம் நம்ம எடுத்து நடக்க இருந்துச்சு. அப்படி நடந்திருந்தேன்னு சொன்னா வமா குன்னா ஃபீ அஸ்ஹாபிஸ் ஸயீர், நாங்க இந்த நரகத்துல வந்து விழுந்திருக்க மாட்டோமேன்னு சொல்லி அவர்கள் நாளை மறுமையிலே புலம்பக்கூடிய நிலை காணப்படும். எனவே நாளை மறுமையில நரகத்துக்கு போய் புலம்பக்கூடிய நிலையிலிருந்து நாம் விடுபடணும். இந்த உலகத்திலே நம்முடைய செயற்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கணும் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு கட்டளை விதிச்சிருக்கிறான். அதை நம்ம ஒவ்வொன்றாக பின்பற்றி பின்பற்றி நடக்கின்ற பொழுதுதான் நமக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அது மாத்திரம் அல்லாமல் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், யௌம துகல்லபு வுஜூஹும் ஃபின்னார், நரகத்திலே அவருடைய முகங்கள் சுடப்படும் பொழுது, அந்த நரகத்துல மனுஷனை போட்டு அவன் முகத்தை நரக நெருப்புல போட்டு புசக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் கூறுவார்கள், யகூலுன, அவர்கள் கூறுவார்கள், யா கௌமி அத்தானல்லாஹு வ அத்தானா ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டிருக்க கூடாதா? அல்லாஹ் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் நடந்திருக்க கூடாதா? நாங்கள் எங்கள் பெரியார்களுக்கும் எங்கள் முன்னோர்களுக்கும் கட்டுப்பட்டு விட்டோமே, அவர்கள் எம்மை வழிகெடுத்து விட்டார்களே, அதனால இந்த நரகத்தில் நாம் முடிஞ்சிருக்கோம். நாங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் தூதருக்கும் கட்டுப்பட இருந்துச்சுன்னு சொல்லி நாளை மறுமையில புலம்பக்கூடிய ஒரு கொடிய நிலை நமக்கு ஏற்படும். சாதாரண விஷயம் இல்லை இந்த நரக நெருப்பு என்று சொல்றது. இந்த சூட்டே நம்மளால தாங்கிக் கொள்ள முடியல என்று சொன்னா நரக நெருப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்த்து நம்முடைய காரியங்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டியபடி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.